ஓம் சுவாமி ஸ்ரீ சுவாமி சுரக்காய் சுவாமி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரைக்காய்.
என் பேர் ரமேஷ். நான் மேனேஜிங் டைரக்டராக இருந்தேன் மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட்டில். அதுக்கு முன்னாடி ஜென்ரல் மேனேஜராக இருந்தேன். கடந்த ஒரு இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி நாலு மூணுலேருந்து வாசுதேவனை தெரியும். ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து நாங்கள் புத்தூரில் ஆரம்பித்தோம் அன்னதான சமாஜின்னு சொல்லி. புத்தூரில் வந்து பௌர்ணமி அமாவாசை ரெண்டு நாளிலும் அன்னதானம் ஒரு சுமாராக ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணி, நாங்கள் ஒரு அன்னதான கமிட்டி ஃபார்ம் பண்ணி அது மூலிமா எல்லா ஏழைங்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்கினோம். அதை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும்போது அங்கு ஆந்திராவில் ஒரு சில சலசலப்பு நடந்தபோது நாங்கள் இவர் ராமச்சந்திரன் அவர்கள் அதை நடத்தி வந்தவர்கள் இறந்தபோது சில ச சில ப்ராப்ளமெல்லாம் வந்து நாங்கள் அங்கேருந்து பிரிய வேண்டிய நிலைமை வந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து அதே ராமச்சந்திரன், டாக்டர் ராமச்சந்திரன் அவர்கள் இது இவருடைய வில்லிவாக்கத்தில் உள்ள இந்த நிலத்தை, சொரக்காசாமி அவர்கள் தங்கியிருந்த நிலத்தை இங்கே சென்னைக்கு வரும்போது தங்குவார். அது தங்கும்போது இதில் வந்த ஒரு அந்த ஆத்மா அப்படியே இருக்கின்றது என்று நாங்கள் நினைத்து இங்கேயே வாசுதேவன் அவர்கள் அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த டாக்டர்னுடைய பரம்பரை கொடுத்த நில நிலத்தில் இப்போ தொடர்ந்து சொரக்கா சாமிகளை சென்னையிலே வளர்த்து வருகின்றார். அவருடைய சிறப்பு எங்கேயும் ப பரவ வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் எங்களால் முடியவில்லை. புத்தூரிலேருந்து தொடர்ந்து புத்தூர்லேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பரவணும் என்று புத்தூரில் வந்து அந்த புத்தூர் கோவிலே தமிழ்நாட்டு மக்களுடைய கோவில் மாதிரி இருந்தது. பட் அவங்க ஆந்திராவில் அவங்க கேட்டபோது நாங்கள் கொடுத்து விட்டோம். நாங்கள் இங்கே தொடர்ந்து இருக்கோம். இது பரவணும்னு சொல்லிட்டு வேறு வேறு இடத்துலலாம் சொரக்கசாமியை நிறுவனம் சொரக்கசாமி இதுன்னு இது முதல் கண்டாக வாசுதேவன் இங்கே வந்து தொடர்ந்து பணியாற்றி வருகிறார். அவர் அவரும் அவர் குடும்பத்தாரும் நல்ல சீருடன் சிறப்புடன் வாழ வேண்டும். சொரக்காசாமியின் பரவ வேண்டும். சொ சொரக்காசாமியின் மகிமை மொத்த தமிழ்நாடு முழுவதும் பரவ வேண்டும் என்று எல்லோரும் வந்தும் அவருக்கு வந்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்து கொள்கின்றேன். வணக்கம்.
என் பேர் பாலசுந்தரம். நான் சைதாப்பேட்டிலேருந்து வரேன். நம்ம சுரக்கா தாத்தாக்காக அவர் வாசுதேவன் வந்து எத்தனையோ வருஷமாக அவரது அவருடைய இதில் எத்தனை எல்லா ஒரு இதையும் அவர் தான் பார்க்குறாரு. ராமச்சந்திரனுக்கு அப்புறம் தாத்தாவுடைய ஆசீர்வாதம் அவர் கிடச்சிருக்கு. அவர் சிறப்பாக செய்கிறாரு. இதை மாதிரி மேல் மேலும் இதனுடைய தாத்தாவுடைய புகழ் வந்து எங்கேயுமே பரவணுன்றதை நான் இவரை வாசுதேவன் மூலிமா கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
ஓம் சுவாமி ஸ்ரீ சுவாமி சுரக்காய் சுவாமி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரைக்காய் தாத்தா. ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீபதே நமஹ. ஓம் பரத்வராய நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ. ஓம் சர்வங்காய நமஹ. ஓம் சாதுபுங்கவாய நமஹ. ஓம் சத்குருவே நமஹ. ஓம் தத்துவபோதகாய நமஹ. ஓம் சாதுசிகாமணியே நமஹ. ஓம் தீராய நமஹ. ஓம் கருணாரணசௌகராய நமஹ. ஓம் நாராயணவனவாசினே நமஹ. ஓம் நித்யானந்தரசலாயாய நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் பரமஜோதியே நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் விப்தாவே நமஹ. ஓம் சர்வதாய நமஹ. ஓம் சாந்தமானசாய நமஹ. ஓம் விஸ்வேஸ்வராய நமஹ. ஓம் விஷக்சனாய நமஹ.
ॐ करुणापरणापयाय नमः। ॐ रागद्वेषाय भयाय नमः। ॐ भगवते नमः। ॐ समदर्शिने नमः। ॐ निरहङ्काराय नमः। ॐ सद्गुरुवे नमः। ॐ भक्तवत्सलाय नमः। ॐ परन्दामया नमः। ॐ निराश्रयाय नमः। ॐ स्वामिने नमः।
எனக்கு ஹேமாவுக்கு வந்து சின்ன குழந்தையிலிருந்து இந்த சுரக்காய சுவாமிகளை தெரியும்.
ॐ निर्गुणाय नमः।
ஹேமாங்கிறது நம்ம ராம வாசுதேவன் இங்க குரு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஸ்தாபகர், இந்த வில்லிவாக்கத்தில் உள்ள சுரக்காய சுவாமிகள் மடத்துக்கு அவர் தான் ஸ்தாபகர், நிறுவனர், ஆச்சாரியார், ஐயர் எல்லாம், புரோகிதர் எல்லாமே அவர் தான். ஆனால் நானுங்க மாட்டார். அவருக்கு உறுதுணையாக இருந்தது வந்து அவரோட மனைவி ஹேமாவதி அம்மா. அவங்க சொல்கிறாங்க, அவரை விட நாங்களும் என் குழந்தைகளும் தாம்மா ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா இந்த இடத்த சீர் பண்ணுறதுக்கு எல்லாம் வருவாங்களாம், பார்ப்பாங்களாம், அப்படியே கும்பிட்டு போயிட்டே இருப்பாங்களாம். என்ன கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்களாம். ஹேமாமா வாங்க பக்கத்தில். அப்போ இப்போ இப்போ என்னடான்னா ஒரு பத்தாண்டு காலத்தில் சுவாமிகளை வந்து பார்க்க வர்ற கூட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. புதுசு புதுசாக நிறைய வர்றாங்க. புதுசுன்னா தாத்தாவை தேடி வர்றவங்க நிறைய இருக்காங்க. எப்படி தேடி வர்றாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி அவங்களோட அனுபவத்தை சொல்லி அப்படியான்னு கேட்டு ரொம்ப ஆர்வமாக வர்றாங்க. வந்து தன்னால் ஆன என்ன செய்யணுமோ அந்த கைங்கரியங்களை செய்கிறாங்க. மன நிறைவோடு போகிறாங்க. இது இத்தனைக்கும் மேலாக உலக அளவுக்கு இந்த யூடியூப் சேனலோட நம்ம அவரை இணைச்சிக்கிட்டு அனுபவப்பட்ட பொதிகை தொலைக்காட்சி அரசாங்க பணியிலெல்லாம் இருந்த ஆர்ஜே நாகாங்கிற ஒரு அன்பு உள்ளம் வந்து ரொம்ப மனசு சரியில்லைன்னா நேராக இங்கே வில்லிவாக்கத்தில் வந்து இந்த மடத்தில் உட்காந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்துருப்பாராம். இப்பயும் என்ன வேலை இருந்தாலும் இன்னைக்கு இந்த குரு பூஜைக்காக காலையில் ஆறு மணிக்கே வந்துட்டாரு. அவர் தான் நம்மளை இப்போ படம் எடுத்துட்டு இருக்காரு ஐயா தம்பி ஆர்ஜே நாகா. அவர் வாழ்க்கையிலையும் நம்ம சுரக்காய தாத்தா நிறைய சிறப்புகளை மேன்மைகளை உயர்த்தி கொண்டு போறாரு. அவரோட மட்டும் இல்லை, வந்த எல்லாருக்கும் சரி. இந்த பூஜை நடத்திட்டு இருக்கும்போது ஒரு ஐயா பாட்டு பாடினாரே, அது அதை விட என்ன வேணும். விட்டல் மகராஜன் ஒரு பெரிய பாடகர், கோவிந்த நாம சங்கீர்த்தனம் பாடுறவர். அவர் பாடுனா எப்படி அமைதியாக கேட்போமோ அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த குரு பூஜையானது தொடர்ந்து நடக்கும். இந்த இடம் வந்து எப்படி மேன்மையடைஞ்சு சிறப்பாக பெரிய அளவுக்கு வந்ததோ அதுபோல் இன்னும் கூட அதிகமான ஆட்கள் வருவாங்க. நமக்கெல்லாம் இந்த இடம் இன்னும் பெருசாக.
என்னத்த சொல்றது ஐயா, எங்கள் வீட்டுக்காரர் அவர் நல்ல வழியாக கொண்டு போய் சேர்த்துட்டாருமா. நல்லா நடந்துக்கிட்டே போயிட்டு போயிட்டு காலையில் எழுந்த உடனே தாத்தாவை கும்பிட்டுட்டு தான் பால் டெலிவரி பண்ணுவார், டோர் டெலிவரி. எழுந்த உடனே அவரை தான் முத கும்பிட்டுட்டு இருந்தேன். எதிரில் தான் எங்கள் வீடு இப்படியே அவரை கும்பிட்டுட்டு தான் அவர் போவார். நல்லா நல்லா இது பண்ணுவார்.
அன்னைக்கும் அதே மாதிரி வந்தாரு. வந்தவர் எந்திரிக்கல, திருப்பி எந்திரிக்காம போயிட்டாருமா. நான் அது அவர் எல்லாரும் சொன்னாங்க, அவர் வேறு ராமசாமி இவர் வேறு ராமசாமிமா, நீ எதுக்காக அவர் நல்ல தரமா சேர்த்துட்டாருங்கிற. அவர் நல்ல தரமா போயிட்டாரு. நான் என் பிள்ளையும் அதே மாதிரி போயிட்டான். போன வருஷம் பிள்ளையார் சுத்தி அன்னைக்கு பையன் சாப்பிட்டுட்டு கொலக்கட்டை திண்டமே அப்படியே நெஞ்ச மாரடைப்பு வந்து இறந்துட்டான். இந்த வருஷம் அவரே இறந்துட்டாரு. நானும் அவங்க சொல்லும் போல இப்போ நானும் யாரும் இல்லாமல் நிற்கிறேன். தாத்தா தான் எங்களுக்கு துணையாக இருக்கார்.
எல்லாருக்கும் வணக்கம். சொரக்கா சாமி பற்றி சொன்னாங்க இந்த மேடம். அந்த நம்பிக்கையோடு நான் வந்தேன். அவருக்கு வேலை இல்லாமல் இருக்குது. அது விஷயமா தான் வேண்டின்னு வந்திருக்கேன். கண்டிப்பாக நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. வணக்கம்.
நாங்கள் வந்து கொத்தால்சாவில் நாலு கடைக்காரங்க சேர்ந்து, நான் என்னோட பேர் வந்து சீனிவாசுலு. நாங்கள் வந்து மூணு தலைமுறை நாங்கள் பண்ணியிருக்கோம். நூற்றி மூணு வருஷம் சுரக்காசாமி கோயிலில் இதே ஆடி மாதத்தில் பண்ணியிருக்கோம். நாங்கள் தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் பண்ணியிருக்கோம். நூற்றி மூணு வருஷம். அவர் எங்கள் குலதெய்வமே சொரக்காசாமி தான். அவர் நினச்சி நாங்கள் எது பண்ணாலும் எங்களுக்கு அது சக்ஸஸ் தான். இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கோம்னா அந்த தாத்தானால் தான் இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கோம். எங்கள் தாத்தா பண்ணாங்க, அடுத்த தலைமுறை எங்கள் அப்பா பண்ணார், அதுக்கடுத்து நாங்கள் பண்ணோம். எல்லா புண்ணியத்திலையும் எல்லாருக்கிட்டையும் வாங்கி அன்னதானம் பண்ணி அவருக்கு அபிஷேகம் இதே ஆடி மாதத்துல தான் பண்ணோம். இன்றைக்கி எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கோம். இங்கே வந்து ஒரு சிவன் கோயில் வந்தப்போ அன்றைக்கி வேலைக்கிழமை பத்திரிக்கை கொடுத்தாரு. அங்கே சிவன் கோயில் வந்தப்போ அந்த பத்திரிக்கை பார்த்து நாங்கள் ப கண்டுபிடிச்சிட்டு பத்து வருஷத்தில் எங்களுக்கே தெரியாது, பக்கத்தில் எங்கள் ஃப்ரெண்டு இருக்காரு, எங்களுக்கே தெரியாது. இப்போ அவர் புண்ணியத்தில் தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டு இன்னைக்கு சந்தோஷமாக வந்து அபிஷேகம்லாம் பார்த்து எங்கள் கையால் நாங்கள் அபிஷேகத்தையும் பண்ணோம். இன்றைக்கி மனசு திருப்தியோட சந்தோஷமாக போகிறோம் நாங்கள்.
இடம். இந்த வில்லிவாக்கம் இந்த ஏரியால நாற்பது வருஷமா நான் இருக்கேன். ஆனா இந்த இடத்துல இந்த கோயில் இப்படி இருக்கும்னு நான் நினைச்சு பார்த்ததே இல்லை. இன்னைக்குதான் ஐயா என்னை கூப்பிட்டாரு, பஜனைக்கு வாப்பான்னாரு. பல மாசமா கூப்பிடுறாரு, வர முடியல. ஆனா தாத்தாவை பத்தி பல நிகழ்ச்சியில தெரியும். ஆனா இங்க வந்தோடனே தான் எனக்கு அவருடைய அந்த அந்த ஒரு பவரு, அந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சது. பஜனை அருமையா இருந்தது, நல்ல வைப்ரேஷன் நல்லா இருந்தது. நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இதே ஏரியால இருக்கிறேன். எனக்கு இந்த இடத்துல பக்கத்து தெருவுக்குள்ள வந்திருக்கேன். ஆனா இந்த ஏரியால இப்படி அந்த நிகழ்ச்சி.
என் பேர் கலைமகள். நான் வந்து போன வாரம் செவ்வாய்க்கிழமை ஒரு ஹோட்டலில் சாப்பிட போயிருந்தோம். நானும் என் பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரரு. இவர் எதிர்க்க வந்து உக்காந்தாரு. வந்தோடனே என் பொண்ணு வடபழனி கோயிலேருந்து விபூதியை கொடுத்தாரு. என்னம்மான்னா, இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், நான் விபூதி இந்தாப்பா அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், நீ வந்து கண்டிப்பாக நான் சுரக்கா சாமியோட இது அடுத்த வாரம் கலச பூஜை இருக்குது, கண்டிப்பாக வரணும், உனக்கு நான் கலசம் தருவேன், உங்கள் வீட்டில் ஒரு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னார். நம்பிக்கையோடு நான் வந்திருக்கேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது இப்பயும். எல்லாருக்கும் அதே நல்லது நடக்கணும்னு நம்பிக்கையோடு இருக்குது. Thank you.
நான் கடந்த பத்து வருடமாகவே எனக்கு தாத்தாவை பற்றி தெரியும். எனக்கு வேண்டப்பட்டவங்க இங்கே கவுண்டர்பாளையம் மீஞ்சூரில் தாத்தாவுடைய சன்னதி கட்டியிருக்காங்க.
நான் அங்கே போவேன். அப்போது அவங்க நான் தாத்தாவோட வரலாறை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இவர் நம்ம ஸ்ரீமன் நாராயணன் திருப்பதியில் இருக்கார் இல்லையா, வெங்கடாச்சலபதி பெருமாள் இருக்கார் இல்லையா, அவருடைய மறு உருவம் இவர் அப்படின்னு சொல்லி நான் எனக்கு அவங்க சொன்னாங்க. அதோடு இல்லாமல் நீங்கள் தாத்தாவை இங்கே உள்ள பக்த கொடிகளுக்கு அனைவருக்கும் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, தாத்தா வந்து இந்த அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய ஐந்தாவது திதி இருக்கு இல்லையா, பஞ்சமி திதி வந்து அவருக்கு ரொம்ப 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 இஷ்டமான திதி. அந்த பஞ்சமி திதியில நீங்கள் அவரை வந்து ஒம்பது முறை ஓம் ஸ்ரீ சத்குரு சொரக்காய சித்தர் நம நம அப்படின்னு சொல்லணும். அப்புறம் சங்கர சங்கர நாராயண நமோ நம, ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமன் நாராயணி ஸ்ரீனிவாசாய நமோ நமன்னு ஒரு பத்தொம்போது தடவை நீங்கள் சொல்லிட்டு அந்த அமாவாசையிலேருந்து வரக்கூடிய பஞ்சமி திதியில் நீங்கள் கண்டிப்பாக அவர்கிட்ட வேண்டுதல் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு அத்தனை அருளையும் அவர் வந்து, நான் செல்வத்தை சொல்லலை, உங்களுடைய மன கஷ்டம் எல்லா இதையும் தீர்த்து வைப்பாருங்கிறது என்னோட த ஒரு உண்மையான தாழ்மையான வேண்டுதல். ரெண்டாவது, அவருக்கு வந்து அவரை பற்றி சொல்லலைன்னா நிறைய இன்னைக்கு நாள் ஃபுல்லாக வருஷ கணக்கில் சொல்லலாங்க. அவர் பிரிட்டிஷ்காரர் காலத்தில் ஒரு சாக்கு கோணி கட்டிட்டு ட்ரெயின் ஸ்டேஷனில் போகிறப்போ அந்த டிடிஆர் சொல்லியிருக்காரு, இந்த இந்த கிழவனை என்னை வெளியில் தள்ளுங்க அப்படின்னு. அப்போ அவர் அந்த கொம்பு ஒன்று வச்சுருப்பாராம். அந்த கொம்பை தூக்கி ட்ரெயின் மேலே போட்டங்காட்டி ட்ரெயின் சுத்தமாகவே நகலலைங்க. அப்புறம் அந்த டிடிஆர் வந்து அவர் கையில் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட பிறகு அந்த கொம்பை எடுத்த பிறகு தான் ட்ரெயினே நகர்ந்ததா வரலாறு. இப்படி எத்தனையோ அதிசயங்களை பண்ண அவர் கலியுகத்தில் அவர் வந்து இன்னமும் உண்மையோட உயிரோட இருக்கிறதா ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை நீங்கள் வந்து அந்த பஞ்சமி தேதியில் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய நல்ல காரியங்களை நீ நிறைவேற்றிக்கிறதுங்கிற எல்லா வல்ல தாத்தாவை வேண்டி நான் விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொர்க்காசாமி தாத்தாவுடைய இடம் தான். இந்த இடம் வந்து சொர்க்காசாமி தாத்தாவுடைய இடம் தான். இங்கே இப்போ இங்கே வந்தது வந்து ரெண்டாயிரத்தி ப நூற்றி பதிமூணாவது வருஷம் ஃபஸ்ட்டு வந்தாங்க. இப்போ பத்து வருஷம் ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. நாங்கள் கல்யாணம் ஆகி வந்த நாள்லேருந்து எனக்கு தெரியும் இந்த இடம். ஆனால் அவருடைய சக்தி எல்லாருக்கும் தெரியணும். இவ்வளோ ஜனங்க இப்போ வந்துட்டாங்க, எனக்கு சந்தோஷம் இந்த இடத்துக்கு.
எல்லா குரு பூஜைக்கும் போவேன். ஆனா இந்த குரு பூஜைக்கு போகலையேன்னு ரொம்ப கவலைப்படுவேன். அதனால எந்த கோயில இருந்தாலும் நான் போய் பார்த்து கும்பிட்டுட்டு வருவேன். ஆனா வாசுதேவன் ஐயா பார்த்தாரு, இங்க இருக்குது வாமான்னு சொன்னாரு. அதனால நான் வந்து பார்த்ததுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி ஐயா.
அன்புள்ளம் கொண்ட ஆன்மீக சான்றோர்கள், பெரியோர்கள், அனைத்து உள்ளங்களுக்கும் சுர பேரருளால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
அந்த என் வாழ்நாளில் சுரக்காய் தாத்தாவை நான் குருவாய் ஏற்றுக்கொண்டு இன்று வரை நான் அவருக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன்.
ॐ श्रीपते नमः। ॐ भरत्वराय नमः। ॐ परमात्मने नमः।
எனக்கு என்ன பேசுவது தெரியல.
ॐ सच्चिदानन्दविग्रहाय नमः।
இருந்தாலும் இங்கே இங்கே எல்லாமே அன்பு கூட்டம். எனக்கு என்னை சுற்றி அன்பு கூட்டங்கள் இருக்காங்க.
ॐ सर्वङ्काय नमः।
அந்த அன்பால் நான் எனக்கு ஆனந்த கண்ணீர் தான் வருது.
ॐ साधुपुङ्गवाय नमः।
வேறு எதுவும் நான் பேச விரும்பல. எனக்கு என்னை சுற்றி யாரை பேசுறது, யார் எல்லாருமே என் மேலே அன்பு.
ॐ सद्गुरुवे नमः। ॐ तत्त्वबोधकाय नमः।
நான் ஐம்பத்தி ரெண்டு காலமாக நான் சேவை புரிஞ்சுருக்கேன், ஆன்மீக சேவை.
ॐ साधुशिखामणिये नमः।
அது இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய மனமகிழ்ச்சி என்னன்னாக்கா, தாத்தா கோயிலை கட்டி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி அதை ஒரு பெரிய சென்னை வாழ் பக்தர்களுக்கு எல்லோரும் அங்கே வந்து அவருடைய அருளை பெற்று அவருடைய அருளால் எல்லாரும் நலமாக இருக்கணும்னு நான் வேண்டுகிறேன்.
ॐ धीराय नमः। ॐ करुणारणसौकराय नमः। ॐ नारायणवनवासिने नमः। ॐ नित्यानन्दरसलायाय नमः।
நான் அவருடைய வேலைக்காரன். அவர் காலமெல்லாம் அவருடைய அடியனுக்கு அடியன் தொண்டனுக்கு தொண்டனாக அவரிடம் சரணாகதி அடைந்து விட்டேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ॐ परमात्मने नमः। ॐ परमज्योतिये नमः। ॐ शिवाय नमः।
நான் வேறு வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை.
ॐ विप्तावे नमः।
இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண வேண்டும்.
ॐ सर्वदाय नमः।
ஆன்றோர்கள், சான்றோர்கள், பக்தர்கள், பல அன்பர்கள் என்னிடம் பேசுகிறார்கள்.
ॐ शान्तमानसाय नमः।
அவர்கள் யார் என்று தெரியாது.
ॐ विश्वेश्वराय नमः।
இருந்தாலும் என்னிடம் அன்பாக பேசி என்னிடம் அன்புடன் பழகி என்னிடம் இவ்வளவு அன்பு காட்டுவதற்காக நான் என்னால் நெகிழ்வுடன் நான் பேசுகிறேன்.
ॐ विचक्षणाय नमः। ॐ करुणापरणापयाय नमः।
அம்மா சொன்னாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, பெருங்கவிக்கன்னு ஒருத்தர், அவரை நினைத்தாலுமே எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்கு.
ॐ रागद्वेषाय भयाय नमः।
அன்னைக்கு அவர் என்னிடம் குறுகிய காலம்தான் பழகினார்.
ॐ भगवते नमः। ॐ समदर्शिने नमः।
தொண்ணூத்தி ரெண்டு வயது. அவருக்கு தெரிந்தவர்கள் லட்சோப லட்சம் மக்கள் என் வீடு தேடி வந்து என்னை வாழ்த்தி வள்ளல் என்று வாயார கூறியது எனக்கு இன்னும் இன்னும் மறக்க முடியாது.
ॐ निरहङ्काराय नमः। ॐ सद्गुरुवे नमः। ॐ भक्तवत्सलाय नमः।
அதற்கு சாட்சி ஆர்ஜே நாகா.
ॐ परन्दामया नमः।
எனக்கு நான் ஐம்பத்தி ரெண்டு கால சேவை புரிந்ததற்கு அவர் எனக்கு பொற்கிழி கொடுத்தார்.
ॐ निराश्रयाय नमः। ॐ स्वामिने नमः।
அந்த பொற்கிழி என் வாழ்நாளில் மறக்க முடியாது.
ॐ निर्गुणाय नमः।
ஆனால் அவருடைய என்னை நான் வயதில் சிறியவனாக இருந்தாலும் என்னை வள்ளல் என்று வாழ்த்தி ஒரு ஆன்றோர்களிடத்திலும் சான்றோர்களிடத்திலும் என்னை அறிமுகப்படுத்தி என்னை பெரிய ஒரு வரலாற்று சான்றிதழாக என்னை அறிமுகப்படுத்தி அவர் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய ஆன்மா என்றும் திருவடி நிழலில் நிறைந்திருக்க அவரை நான் என்றும் இன்றும் அவர் வாழ் என்னுடன் வாழ்ந்து கொண்டு இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அவர் தொண்ணூற்றி ரெண்டு வயது இளமையாக அவரை பார்த்து நான் கற்றுக்கொண்டேன். அவர் ஆறுநூறு கிலோ வந்தார். அதெல்லாம் வந்து அவரும் கடவுளுக்கு சமாதானம். அவர் சொரக்காய் சித்தர் மேலே மீசை வச்சிருப்பார். அவர் வந்து ரொம்ப அருமையானவர். அந்த வயதிலும் எளிமையாக நடந்து கொண்டு எனக்கு அருள் பாவித்து என்னை இன்றும் அவர் ஆட்கொண்டிருக்கிறார். அவருடைய மனைவியின் சமாதிக்கு என்னை அழைத்து சென்று என் கையால் அவருடைய சமாதிக்கு பூஜை செய்ய சொன்னார். அது என் வாழ்நாளிலே பெரிய பாக்கியமாக கருதினேன். பெருங்கவிக்கோ சேதுமதி அம்மா அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல அவங்களுடைய ஆத்மா சாந்தியடைய ஆண்டவன் அருள் நிழல் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று தாத்தாவின் அருளாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் வந்து அம்மா வந்து எனக்கு தாய்க்கு தாயாக, சகோதரிக்கு சகோதரியாக எனக்கு என் மீது அன்பு கொண்டு என்னை எல்லோரிடத்திலும் அறிமுகப்படுத்தி எனக்கு அறிமுகம், நான் வந்து விளம்பரம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைப்பவன். நான் இந்தியன் ஆயில் கான்ட்ராக்டாக இருந்து இருந்தேன், பல தொழில் செய்திருக்கேன். இருந்தாலும் நான் ஒரு விசிட்டிங் கார்டு கூட போட்டு இருந்து கிடையாது. எனக்கு எல்லோரும் இவங்கெல்லாம் வந்து என்னை பெரிய மனிதனாக தேர்ந்தெடுக்கும் போது எனக்கு சில எப்படி சொல்வதென்றே எனக்கு புரியல. இன்றைக்கு தாத்தாவின் சீடனாகவும் அடிமையாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். அதுதான் உண்மை. உண்மையை இன்று உங்களிடம் உரக்க சொல்லுகிறேன். நான் தாத்தாவிற்கு என்றென்றும் பணிபுரியதான் இருக்கிறேன் என்று வேறு எந்த விளம்பரமும் எனக்கு தேவையில்லை. என்னுடைய சேவைகள் எல்லாம் கடவுளுக்கு தெரிந்தால் போதும். That only known to God, not for others, not for man. அதுதான் என்னுடைய வாழ்க்கையின் தத்துவம். மனிதர்கள் வந்து ம மனிதர்களாக அவரை நான் மனிதர்களுக்கு வந்து சில நேரங்கள் சில மனிதர்கள், அதனால் பல பேரை நான் பார்த்துட்டேன். அதில் மகானுக்கு சேவை செய்வதற்கு மகான்கிட்ட சேவை செய்கிறேன். என் உயிரை அவர் காப்பாற்றி கொண்டிருக்கான். என் வாழ்நாளில் ஃபுல்லாக அவருக்கு சரணாகதி அடைந்து அவருக்கு சேவை புரிவதை என்னுடைய கடமையாக நினைத்து கொண்டு வாழ்ந்திருக்கின்றேன். பாலமீர அம்மா அவர்களுக்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு வார்த்தை சொல்ல
இருங்க,
அவங்களுக்கு ஒரு சால்வை போறேன்.
இருங்க. இதுவரை இந்த ஆன்மீக நிகழ்ச்சியில பொறுமையா முன்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லோருக்குமே எங்களுடைய சிறப்பான ஆசீர்வாதம். நம்ம வாசுதேவன் ஐயாவோட வேண்டுதல், இந்த இடத்த வந்து கோவிலா கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும்னு. அது நம்ம அவர் ஒருத்தர் சொல்லலை, ஆயிரக்கணக்கான பேர் அதை நம்ம மனசுல வச்சு தாத்தாட்ட விண்ணப்பமா வைப்போம். ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி இங்க ஒரு தலையாட்டி சித்தரோட குரு பூஜை நம்ம தாத்தா இடத்துல நடந்தது. அப்ப நான் பூஜை முடிஞ்சு கிளம்பும்போது ஒரு பூஜை ஆரத்தி காட்டும் போது தாத்தாட்ட சொன்னேன், நம்ம வாசுதேவன் ஐயா அவர் ப்ரமோஷன் ஆகணும், நிறைய விஷயங்களை ப்ரமோஷன் ஆயிருக்காரு, அப்பாங்கிறதுல தான் இருந்தார். அடுத்து நான் வரும்போது அவர் தா ப்ரமோஷன் ஆகி தாத்தாவாக இருக்கணும்னு சொன்னேன். இப்போ அவர் தாத்தாவாக இருக்காரு. இப்படி ஒன்றொன்னு நம்ம ஐயா அதுபோல் உண்மை அது. அதுபோல் நிறைய பேர் நம்ம விண்ணப்பமாக வைக்கிறோம், அது நடக்கும். இது சொன்னது நடந்தால் தான் வருவேன் அப்படிங்கிறது இல்லை, நம்ம உரிமையாக சொல்லுவோம், அது நடக்கும். அதுபோல் இந்த இடம் வந்து ஒரு கோயிலாகி கும்பாபிஷேகம் நடத்துவோம், பெரிய அளவில் நடக்கும். இந்த வந்திருக்கிற அன்பர்கள், இந்த பிள்ளைங்க எல்லாருமே பெரிய அளவில் அதை சிறப்பாக நடத்துவாங்க, நடத்தணும். அதை ஒரு கட்டளையாக நம்ம தாத்தாட்ட சொல்லி அருமையான சந்தர்ப்பம், அருமையான பூஜை, மாலையில எல்லாரும் வரணும்னு சொல்லி இந்த உரையை, இந்த நிகழ்ச்சியை இதோட நிறைவு செய்கிறேன். அத்தனை பேருக்கும் வணக்கம்.
ஹரிபந்த சேவை இருக்கு. ஹரி சொல்லுங்க.
அறிவந்த சேவை சாயங்காலம் சொல்லிட்டேன்.
அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீபதே நமஹ. ஓம் பரத்வராய நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ. ஓம் சர்வங்காய நமஹ. ஓம் சாதுபுங்கவாய நமஹ. ஓம் சத்குருவே நமஹ. ஓம் தத்துவபோதகாய நமஹ. ஓம் சாதுசிகாமணியே நமஹ. ஓம் தீராய நமஹ. ஓம் கருணாரணசௌகராய நமஹ. ஓம் நாராயணவனவாசினே நமஹ. ஓம் நித்யானந்தரசலாய நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் பரமஜோதியே.
வில்லிவாக்கத்தில் அமைந்திருக்கும் சுரக்காய் சித்தரின் சிலையை உருவாக்கியவர்கள் இவர்கள் தான், இந்த குடும்பத்தினர்கள் தான். நான் நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை செய்திருக்கும் போது இவங்க வந்து நாற்பத்தெட்டாம் நாள் சிலையை எடுத்து சிலையை எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. இன்றைய தினம் அது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஓராண்டு முடிவதற்குள் திருச்செந்தூரில் எனக்கு இருந்து எனக்கு மறுபடியும் வேல் வந்து சேர்ந்து விட்டது. முருகரை காட்சி கொடுத்து விட்டார். அந்த வகையில் நான் இவர்களுக்கு என்றும் நடமை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இவர்களால் பல நன்மைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்கள் குடும்பம் நன்றாக வாழ வேண்டும் என்று தாத்தாவிடம் பிரார்த்திக்கின்றேன். என்றும் ஐயா அவர்கள் இளமையுடன் வாழ்ந்து இந்த கோயிலை சீரும் திற சிறப்புமாக கட்டி கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் நான் இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு கோயில் கட்டுறதுக்கே ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோன்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். அது கொடுக்கறதுக்காக ஆசைப்படுறோம். கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடக்கணும், அது எங்களுக்கு திருப்தி. அந்த கோ கும்பாபிஷேகத்தை பார்க்கணுன்றது என்னுடைய ஆசை. எனக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை ஆண்டவன் கொடுக்கணும்னு ஆண்ட ஆசைப்படுறேன். சொர்க்கத்தால் என்னை காப்பாற்றணும்.
எல்லாருக்கும் வணக்கம். சொரக்காசாமி ஐயாவுக்கு வணக்கம். நாங்கள் வந்து முதல் முதல்ல இங்கே வரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வரோம். வரும்போது நாங்கள் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் வந்தோம். வந்துட்டு இவருக்கு வந்து இந்த கோயில் கட்டணுன்னு ஒரு வாசுதேவன் ஐயா சொன்னார். அப்போது ஆசையாக இருக்குது, இன்னும் எதுவும் ஏற்பாடு நடக்கலை அப்படின்னாரு. சரி, எங்கள் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னா நாங்கள் வந்து தாத்தா கிட்ட வேண்டிட்டு போகிறோம், நாங்கள் வந்து இது கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். கொடுத்துட்டோம். அவர் தாத்தா வந்து விக்கிரகமாக பண்ணிட்டாரு. மிச்சம் கோயில் கட்டும்போது இன்னும் எதனா நம்மளால் செய்ய முடியும் உதவி இருந்தால் செய்யலாம்.
நான் இங்க வரும்போது வந்து பசங்கலாம் ரொம்ப சின்ன பசங்க. ரொம்ப பெரிய பிரச்சனையோட நான் வந்தேன். பட் இங்க வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொன்னா வந்து எனக்கு வந்து நல்லா வந்து அ சக்சஸ் பண்ணி குடுத்தாங்க தாத்தா. அதன் மூலியமா இப்ப நான் வந்து தொடர்ந்து எ அவர் எப்பல்லாம் இங்க பூஜை இருக்குமா, வந்துருமா அப்படின்னு சொன்னார்னாலும், அப்பல்லாம் நான் இங்க வந்துருவேன். ஆனாலும் என்னோட பிரச்சனை, என்னோட கோரிக்கைன்னு ஒண்ணு இருக்கு தாத்தா கிட்ட. அது முடிஞ்சதுன்னா, நானும் இதுல வந்து பங்கேற்கணும்னு நெனைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய இந்த வில் வில்லிவாக்கம் பகுதியிலே சுரக்காய் சித்தர் என்ற சித்தரனுடைய குரு பூஜை மிக விசேஷமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. காலையிலிருந்து யாகசால பூஜையும் தூபதீப ஆராதனையும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை நம்முடைய சித்தருடைய சீடராக விளங்குகின்ற திரு வாசுதேவன் அவர்கள் மிக சிறப்பாக ஒவ்வொரு வருடமும் அனைவரையும் அழைத்து இங்கு குருவினுடைய அருளை பெறுமாறு செய்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இங்கே அன்னதானமும் மிக மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பூஜையிலே நான் பல வருடங்கள் கலந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இந்த சேனல் மூலமாக நம்முடைய இந்த இடத்திலே அவருடைய பெருமையையும் அவருடைய அருளையும் பெறுமாறு அனைவரையும் அழைத்து தான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெருக என்பது போல நாம் பெறுகின்ற அருளை மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக அனைவரையும் அழைத்து இந்த பூஜையிலே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அருள்கின்ற அவருக்கு நாம் வணக்கத்தை சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் நினைத்ததை உடல் முதல் கொண்டு மனம் முதல் கொண்டு எல்லாமே பரிபூரணமாக தீர்க்குமாறு வேண்டிக் கொண்டு வருபவர்கள் இங்கே பூரண நலம் பெற்று திரும்பிச் செல்கின்றார்கள். அந்த நம்பிக்கையில்தான் இந்த குரு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த குரு பூஜையிலும் நானும் பங்கு கொண்டு அதை சிறப்புற்ற சிறப்புற செய்ய என்னால் முடிந்த இந்த என்னுடைய என்னுடைய குரலிலிருந்து இந்த வாழ்த்துக்களை நான் சொல்ல நான் விரும்புகிறேன். மற்றும் இறைவன் என்பவன் எங்கேயும் இருக்கின்றான். நாம் எதை இறைவனாக நினைக்கின்றோமோ அவர்தான் இறைவன். அதை தான் அவன் சொல்றான். தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. பொன்னை போல மனம் படைத்தால் தன்மை வேறில்லை, பொன்னை போல மனம் படைத்தான் நன்மை வேறில்லை. இதை புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் நன்மை வேறில்லை. ஒன்னாயிருக்க கத்துக்கணும், இந்த உண்மை சொன்னா ஒத்துக்கணும். எந்த ஒரு விஷயமுமே ஒன்றாக இருந்து செய்தால் அது பூரணமாக இருக்கும் என்பதை இது போன்ற குரு பூஜையே உதாரணம். நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ நம் தெய்வம் முன்னாலே, அவரின் ஆசி பெற்று நலமோடு வாழுவோமே. வந்திருக்கும் அனைவரும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று வாழ இந்த பூஜையினுடைய அருமையை வெளிப்படுத்தும் விதமாக வந்திருக்கும் நம்முடைய மீடியா அதை சான்றோர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த பங்கு கொண்டு சிறப்புற செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். விடைபெறுவது வானம்பாடி.
ஓம் சுவாமி ஸ்ரீ சுவாமி
ஓம் தாத்தா நமோ நம, ஸ்ரீ தாத்தா நமோ நம, ஜெய ஜெய தாத்தா நமோ நம, சத்குரு தாத்தா நமோ நம.
சுரக்காய் சுவாமி
ஓம் தாத்தா நமோ நம, ஸ்ரீ தாத்தா நமோ நம, ஜெய ஜெய தாத்தா நமோ நம, சத்குரு தாத்தா நமோ நம.
ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா
சச்சிதானந்த சத்குரு தாத்தா மகாராஜ் கி சச்சிதானந்த சத்குரு தாத்தா மகாராஜ் கி சச்சிதானந்த சத்குரு தாத்தா மகாராஜ் கி.
சுரைக்காய் தாத்தா ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா.